பீக்கங்காய் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம பீக்கங்காவை நல்லா தொளிச்சி வச்சுருக்கோம். என்னங்க நல்லா இலச்சி இப்படி இலச்சி வச்சுருக்கோன்னு வச்சுட்டு இதை நம்ம இனிமேல் பொடிசு பொடிசாக வெட்டணும்னு சின்னதாக பொடிசு பொடிசாக வெட்டிக்கிடணும். நல்லா சின்னதாக வெட்டிக்கிடணும்னு. இப்போ நம்ம வத்தலும் மல்லி மசாலாவுக்கு அரைச்சி வச்சுருக்கோன்னு, வறுத்து வச்சுருக்கோன்னு, அதை நம்ம இதை இனிமேல் நம்ம தாளிசம் பண்ண போகிறோம். லேசாக வசக்கிக்கிடணும். தக்காளியை தக்காளியை லேசாக வசக்கிக்கிடணும். நம்ம தக்காளியை வசக்கிட்டுமா? தக்காளியை வசக்கிட்டுமா? இப்போ நம்ம கத்திரிக்காய் அவிச்சு வச்சுருக்கோன்னு, கத்திரிக்காய் வந்து இது வாழைக்காய், இது கத்திரிக்காய்னு இருங்க, கத்திரிக்காய் வச்சு வச்சுருக்கோம். இது முருங்கைக்காய் வச்சு வச்சுருக்கோன்னு, முருங்கைக்காய், இது வாழைக்காய், வாழைக்காய் போட்டு இதில் கிண்டணும்னு. ரெண்டு மூணு காலிஃப்ளவர் அவிச்சு வச்சுருக்க தண்ணியாக அதில் ஊற்றிக்கிடுதோன்னு. ஒரு மா மாங்காய் போட்டுக்கணும்னு போதும். இதையும் போட்டு கிண்டிக்கிடுதோன்னு. மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, இது சின்ன சீரகம், என்ன சின்ன சீரகம் பெருஞ்சீரகம், இது மல்லி, இது சால்ட்டு.
ஆயிடு தெரியுதா? புடலங்காய் நம்ம நெருங்க அரைச்சி அவிச்சு வச்சுருக்கோன்னு புடலங்காவும் இது கூட தட்டுதான்னு எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு மாதிரி வைக்க போகிறோன்னு, கூட்டு மாதிரி.
எவ்வளோ நிமிஷம் வேலை வேக வைக்கணும்?
அவ்வளோதான்.
எவ்வளோ நிமிஷம் வேக வைக்கணும்?
இந்த இன்னொரு கால் மணி நேரம் வந்தால் அப்புறம் மசாலா போட்டு நம்ம இறக்கிடலான்னு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கிறதுன்னு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வத்தல் போடுதும், சின்ன சீரகம், இது மல்லின்னு, இது பெருஞ்சீரகம், தேங்காய், கொஞ்சம் வெங்காயம் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ அரைக்க போகிறோன்னு
அரைச்சி வச்சாச்சு, இதை போட போகிறோம்.
போட போகிறோன்னு மசாலாவில் குழம்பு எப்படி ஆகிட்டு வருங்க.
இதை எத்தனை நிமிஷம் வேக வைக்கணும்?
எல்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் மசாலா முறிஞ்சிரும்னு நல்லா அழகாக வந்துரும்னு. அப்புறம் நம்ம தாளிசம் பண்ணி வச்சுருக்கோம்.
அதை போட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
வந்துட்டா குழம்பு மசாலா நல்லா வெந்துட்டு பார்த்துக்கிடுங்க. நல்லா கொதிச்சு.
இல்லை இன்னும்
மாங்காய் நம்ம எதுக்கு போட்டிருக்கோம்னா புளி போடு புளி போடுறதுக்கு பதிலாக நம்ம மாங்காய் போட்டிருக்கோன்னு. நல்லா கொதிச்சுட்டு பற்றியில இப்படி நல்லா வெந்துட்டுன்னு என்ன நம்ம தாளிசம் பண்ணி வச்சுருக்கோம்னா கடுகு, வெறும் வெங்காயம் மட்டும்தானே, வெந்தயம் கொஞ்சம் போல் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை இவ்வளவும் நம்ம தாளிசம் பண்ணி வச்சுருக்கோம். இருங்க, இதை நம்ம மேலே போட்டு போட்டு கிண்டாளம்.
ரெடி ஆயிடுச்சு குழம்பு.